நம்ம கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சந்துவம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் மூணு கப் அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி மூணு மணி நேரம் கழித்து கிரைண்டரில் போட்டு நைஸாக ஆட்டணும். சந்துவத்துக்கு மாவு ரொம்ப நைஸாக இருக்கணுங்க. ரவா தோசை மாதிரி அந்த அளவுக்கு வந்து தண்ணியாட்டம் மாவு இருக்கணும். அப்போ தான் இட்லி ஊற்ற முடியும், இட்லி ஊற்றி நெரிக்க முடியும். இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சு உலை காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம இட்லி ஊற்றணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாட்டம் இருக்கணும் மாவு. மாவு அரைக்கும் போது நல்லா நைஸாக சந்தனம் மாதிரி அரைக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். பால் எடுத்துது. இட்லி வெந்துருச்சுங்க. இப்போ வெந்த இட்லியை இது சந்துவ மனையில் போட்டு நெரிக்கணுங்க. சூடாக இருக்குள்ளே நெரிச்சா நல்லாயிருக்கும், மெதுவாக இருக்கும். பாருங்கள் எப்படி வருது. அவ்வளோதாங்க, நம்ம சந்துவம் சூப்பராக வந்திருக்கு. நம்ம சந்துவம் ரெடி. மீதி இருக்கிற இட்லியும் இதே மாதிரி போட்டு நம்ம நெரிக்கணும். பால் ஆட்டுறதுக்கு தேங்காய் பால் ஆட்ட போகிறேன். நான் ரெண்டு டிஷ் இன்றைக்கி செய்ய போகிறேன். வெள்ளைப்பாவும் தேங்காய் பாலில் காரம் செஞ்சு செய்யவும் போகிறேன். இப்போ தேங்காய் பால் செஞ்சு செய்யறதுக்கு வானலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு பொரிஞ்ச உடனே கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு இதெல்லாம் கொஞ்சம் கலர் மாறணும். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகா வெங்காயம் கொஞ்சமாக, இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிடணும். இது கூடயே கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கலர் மாறுற அளவுக்கு வணக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பால் இதை ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. கொஞ்சம் சூடு ஏறினோடனே கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணிடணும்.
இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை தூவிடலாங்க. தூவி இறக்கிடணும். அவ்வளோதாங்க. இப்போ தேங்காய் பால் சொதி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சந்துவத்துக்கு வெள்ளைப்பாவு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நாலு கப்பு வெல்லத்தை போட்டு நல்லா கரைச்சி விட்ருங்க. வெல்லம் கரைஞ்சதும் நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு திருப்பி நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு ஏலக்காய் தூள் போட்டு இறக்கிடுங்க.
இப்போ ஏலக்காய் தூள் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வெள்ளைப்பாவு ரெடி ஆயிடுச்சு.